மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், விஜய் டிவி நியூஸ் சீரியலோடைய ஆடிஷன் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஹீரோ, ஹீரோயின், அப்புறம் இன்னும் சில அந்த சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான ஆடிஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு போயிட்டு இருந்துச்சு. அதில் அந்த ஹீரோவோடைய ஆடிஷன் வீடியோவுமே ஷேர் ஆச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஹீரோவோடைய கெட்டப் பார்க்கும்போதே எனக்கு வேலைக்காரன் சீரியல் ஞாபகம் வந்துச்சு. பட் எனிவேஸ், நிறைய சீரியலில் இந்த மாதிரி கெட்டப்பில் ஹீரோஸ் இருந்திருக்காங்க. இருந்தாலுமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் டவல், அந்த கழுத்தில் அந்த கயிறு, இந்த லுக்கை பார்க்கும்போதே அவர் வந்து ஏதோ அந்த வீட்டோடைய வேலைக்காரனாக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது அப்படின்னு தோணுச்சு. அதர்வைஸ் வீட்டில் ரொம்ப விசுவாசமான ஒரு பர்சன் இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சனாக இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ ஆடிஷன் போயிட்டு இருக்கு. இந்த ஹீரோ வந்து இதுக்கு முன்னாடி சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. அண்ட் இந்த ஹீரோ தான் கன்ஃபார்ம்டாக விஜய் டிவி சீரியலோடைய அப்கமிங் நியூ சீரியல் ஹீரோவா அப்படின்றதுமே வந்து இப்போதைக்கு கொஸ்டின் மார்க் தான். Because audition மட்டும் தான் போயிட்டு இருக்கு. அண்ட் விஜயில வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் இன்னும் சில சீரியல்ஸ் வர இருக்கு. ரொம்பவே பாப்புலர் ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் ஆன வீனஸ் ப்ரொடக்ஷன், அப்புறம் குளோபல் வில்லேஜர்ஸோடைய ப்ரொடக்ஷன்லாம் சீரியல்ஸ் வந்து வர இருக்கு. அந்த சீரியல்ஸோட காஸ்டிங், அதாவது அந்த ப்ரொடக்ஷனோட சீரியல் காஸ்டிங்கா இல்லை வேற ஏதாவது சீரியல் காஸ்டிங்கா அப்படின்ற டீடைல்ஸ் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்றேன். அப்கமிங்ல வர one of the Vijay TV serial hero வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லுக்ல தான் இருக்க போறாங்க அப்படின்றது மட்டும் நமக்கு கிடைச்ச ஹிண்டா இருக்கு இப்போதைக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.